ஹாய், உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். Sivakasi.info chief anchor and interview speaker உங்கள் காளீஸ்வர பாண்டி பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை sivakasi.info சார்பாக மக்களாகிய உங்கள்கிட்ட தெரிவிக்கிறதுல நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். sivakasi.info அப்படிங்கிற நம்ம கம்பெனி வந்து ஹெட் ஆஃபீஸ் வந்து சென்னையில் இருக்குது. அதோட இன்னொரு பிரான்ச் வந்து சிவகாசி பக்கத்தில் நியர் கண்ணன் சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் ஹவுசிங் போர்டு லயன் இந்த எதுக்கு இடைப்பட்ட இடத்துல நம்மளோட ஆஃபீஸ் ரூம் வந்து அமைஞ்சிருக்குது. நம்ம sivakasi.info என்ன மாதிரியான வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா, அதில் முதல் விஷயம், எந்த விதமான பிஸ்னஸாக இருந்தாலும், அது ஒரு பட்டாசு கடையாக இருக்கலாம், ஹோட்டலாக இருக்கலாம், பெரிய பெரிய ஜவுளி ஷாப்பாக இருக்கலாம், அனைத்து விதமான பிஸ்னஸுக்கும் வெப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுபோக ஏற்கனவே வெப்சைட் இருந்தது அப்படின்னா அதை மறுபடியும் டெவலப் பண்ணி அதில் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதுபோக இன்றைக்கி நிலைமைக்கு முக்கியமாக தேவைப்படுற அந்த Digital marketing அப்படிங்கிறதவும் நம்ம sivakasi.info பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அடுத்த கட்ட நகர்வாக நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா பிஸ்னஸுக்குமே sivakasi.info அப்படிங்கிற யூடியூப் சேனல்லேருந்து நாங்கள் வீடியோ எடுத்து அதுக்குண்டான தனி ப்ரொமோஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த விதமான வேலைகளாக இருந்தாலும், எந்த விதமான கம்பெனிகளாக இருந்தாலும், நாங்களே நேரடியாக வந்து உங்கள் கம்பெனியில் விசிட் பண்ணி வீடியோ ஷூட் பண்ணி நாங்களே எடிட் பண்ணி அதை பப்ளிஷ் பண்ணி கொடுத்துட்டு, அதையும் தாண்டி அதையும் நாங்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் கம்மியான ப்ரைஸில். ஸோ அந்த சேவையும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதை பார்த்துட்டு இருக்கிற வாடிக்கையாளர்கள் நீங்களும் உங்கள் பிஸ்னஸுக்கு இந்த மாதிரி வெப்சைட்டோ க்ரியேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, Digital marketing பண்ண வேண்டியதாக இருந்தாலும் சரி, எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய எங்கள் sivakasi.info நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான சேவையை நீங்கள் சீக்கிரமே பெற்றுக்கலாம். ஸோ என்றும் உங்களுடன் sivakasi.info.